பலவிதமாக கொண்டாடப்படும் தீபாவளி பண்டிகையும் தீபாவளி பற்றிய அரிய தகவல்களும். வெளிச்சத்தின் அருமை இருட்டில்தான் தெரியும். இருட்டில் தடுமாறும் போது எங்கிருந்தாவது ஒளி வராதா என தவிக்கிறோம். மனம் கவலையில் மூழ்கி சோகத்தால் இருண்டிருக்கும். அப்போது தீப ஒளி என்னும் நல்வழி தோன்றாதா, அதன் நடுவே நாம் குதூகலத்துடன் இருக்க மாட்டோமா என எண்ணுகிறோம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் ஒவ்வொரு கர்மாவிற்குள் மூழ்கி இருக்க வேண்டும் என்பதுதான் எழுதப்படாத விதியாக உள்ளது. அப்படி குறிப்பிட்ட கர்மாவில் மனிதன் இருந்தாலும் இறை தொடர்பு, நல்ல செய்கை, நல்ல எண்ணங்கள் போன்றவற்றை மறக்காமல் எந்த மனிதன் தனது கர்மாவை பூர்த்தி செய்கிறானோ அவன் தெய்வத்திற்கு சமம். கர்மா என்பதை எப்படி வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். வசதி வாய்ப்பு, ஏழ்மை, பசி பட்டினி, இப்படி எது வேண்டுமானாலும் ஒரு மனிதனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட கர்மாவாக இருக்கலாம். ஒவ்வொரு கர்மாவிற்கும் ஒவ்வொரு பலன் உள்ளது. வறுமை, பசி பட்டினி போன்றவற்றில் உழன்றாலும் தெய்வ பக்தி, நேர்மை, நல்ல எண்ணம் போன்றவை உள்ள மனிதன் தெய்வத்திற்கு சமமாக கருதப்படுவான். பொன் பொருள், வசதி வாய்ப்பு ஏனையவை அதிகம் இருந்தும் நல்ல எண்ணமும் மற்றவருக்கு உதவும் மனப்பான்மையுமின்றி இன்னும் பொன் பொருள் சேர்ப்பதிலேயே குறியாக இருந்தால் அவன் சாத்தானை விட கொடூரமானவனாக கருதப்படுவான். இறக்கும்போது அவன் சேர்த்த சொத்து அவனை காப்பாற்றாது. ஆனால் அவன் செய்த நல்ல செயல்கள் அவனுடன் துணைக்கு செல்லும். இதனை உணரத்தான் புராணங்கள், இதிகாசங்கள், நன்னறி நூல்கள் போன்றவை இந்து சமயத்தில் படைக்கப்பட்டதன் நோக்கமாகும். இது போன்ற புராணங்கள் கூறும் கருத்தை மக்கள் மறக்காமல் இருக்கவே வருடந்தோறும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு பண்டிகையின் வடிவில் இந்து மதத்தில் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் இந்துக்களின் பண்டிகைகளில் மிக உயர்ந்த பண்டிகைதான் தீபத் திருநாள், தீபாவளி பண்டிகை. இந்த பண்டிகையின் முக்கிய நோக்கமே அகத்திலும் புறத்திலும் உள்ள கெட்ட எண்ணங்களை விட்டுவிட்டு தூய்மையான எண்ணத்துடன் மனித மனம் புத்தொளி பெற வேண்டும் என்பதே. இதனை உணர்த்தவே அரக்கர்களை தெய்வங்கள் கொன்று உலகில் நீதியை நிலைநாட்டுவதாக இதிகாச புராணங்கள் எடுத்து கூறுகிறது. மேலும் இந்த பண்டிகையை கொண்டாட ஒரு சில விரத முறையும் மரண பயத்தை போக்கவும் நரகலோகத்திற்கு செல்லாமல் இருக்கவும் முன்னோர்களால் தீபாவளி பண்டிகைக்கென்றே சிறப்பு விரத முறைகள் கையாளப்பட்டிருந்தது. அதாவது துலா மாதம் ஐப்பசி மாத தேய்பிறையில் திரையோதசி அன்று மகா பிரதோஷ பூஜை செய்து யமதீபம் ஏற்ற வேண்டும். யமதர்மராஜாவை மனதால் பிரார்த்தனை செய்து அகால மரணம் சம்பவிக்காமல் காக்கும்படி பிரார்த்திக்க வேண்டும். மறுநாள் நரக சதுர்த்தசி அன்று நரகத்திற்கு செல்லாமல் இருக்கவும் ஏற்கனவே நரகத்தில் துன்பப்படுபவர்கள் அங்கிருந்து விடுபடவும் கடவுளை பிரார்த்திக்க வேண்டும். எண்ணெய், அரப்புத்தூள், சந்தனம், குங்குமம், மலர்கள், தண்ணீர், புத்தாடை, இனிப்பு பண்டங்கள், தீபம், இனிப்பு மருந்து, நெருப்பு பொறி ஆகியவற்றிற்கு பூஜை செய்ய வேண்டும். எண்ணெயில் லட்சுமி தேவியும், அரப்பு பொடியில் சரஸ்வதியும், சந்தனத்தில் பூமி தேவியும், குங்குமத்தில் கௌரியும், புஷ்பத்தில் மோகினிகளும், தண்ணீரில் கங்கையும், புத்தாடைகளில் மகாவிஷ்ணுவும், இனிப்பு மருந்தில் தன்வந்திரியும், இனிப்பு பண்டங்களில் அமிர்தமும், தீபத்தில் பரமாத்மாவும், நெருப்பு பொறிகளில் ஜீவாத்மாவும் நமக்கு அருள்பாலிப்பார்கள். இவற்றிற்கு கற்பூர ஆரத்தி காட்டி வணங்கினால் அனைவரும் மனம் குளிர்ந்து ஆசி வழங்கி இருளிலிருந்து ஒளிக்கழைத்து வருவார்கள் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர்.
நம் குடும்பத்தாரை
இரண்டு வகையான தீபாவளி. கெடுதல் அழிந்து நன்மை பிறந்த கதையாக இருந்தாலும் வட இந்தியாவிலும் தென்னிந்தியாவிலும் இந்த தீபாவளியை வெவ்வேறு காரணங்களுக்காக கொண்டாடுகின்றனர். தென்னிந்திய மக்கள் தீபாவளி கொண்டாட காரணம் நரகாசுரன். தென்னிந்தியாவில் இந்த தீபாவளி பண்டிகையை நரகாசுரனை மையமாக வைத்து கொண்டாடப்படுகிறது. நரகாசுரன் என்ற ஒரு அரக்கன் இருந்தான். அவன் தேவர்களுக்கும் மக்களுக்கும் பல்வேறு துன்பங்களை கொடுத்து வந்தான். நரகாசுரனின் உண்மையான பெயர் பௌமன். திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை தொலைத்து அசுரர்களை அழிக்க சென்றபோது அவரின் ஸ்பரிசத்தால் பூமாதேவிக்கு பிறந்தவன். அசுரவதத்தின் போது பிறந்தவன் என்பதால் அசுர சுபாவம் இவனுக்கு இயல்பாக அமைந்துவிட்டது. நரன் என்றால் மனிதன். மனிதனாக இருந்தாலும் துர்க்குணங்கள் நிரம்பியவனாக இருந்ததால் நரகாசுரன் எனப்பட்டான். அப்பெயரே நரகாசுரன் என்றானது. இதை அறிந்த மகாவிஷ்ணு அவனை கொல்ல நினைத்தார். ஆனால் அவன் பூமி தாக்கி பிறந்தவன். அவன் தன் தாயை தவிர வேறு யாராலும் கொல்லப்பட முடியாத வரம் பெற்றிருந்தான். எனவே மகாவிஷ்ணு ஒரு தந்திரம் செய்தார். நரகாசுரனுடன் போரிட்டார். அவன் மகாவிஷ்ணு மீது அம்பு எய்தினான். இந்த அம்பு பட்டு அவர் மயக்கமடைவது போல கீழே விழுந்தார். இதை பார்த்த சத்யபாமா கோபமடைந்து நரகாசுரனை போருக்களைத்தார். சத்யபாமா பூமியின் அவதாரம் என்று உணராமல் அவரோடு போர் செய்தான். அன்னையின் அம்புக்கு பலியாகி விழுந்தான். அப்போதுதான் அவனுக்கு சத்யபாமா தனது தாய் என்று தெரிந்தது. அப்போது அவரிடம், அம்மா, நான் மறைந்த இந்நாள் மக்கள் மனதில் நிற்க வேண்டும். என்னுடைய பிடியிலிருந்து விடுபட்ட தேவர்களும் மக்களும் இந்த நாளை இனிப்பு வழங்கி வெடி போட்டு கொண்டாட வேண்டும் என்று வேண்டினான். மகாவிஷ்ணுவும் சத்யபாமாவும் அவனுக்கு வரம் கொடுத்தார்கள். இதையொட்டி நரகாசுரன் மறைந்து மகிழ்ச்சி பொங்கிய நாள் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. வட இந்தியாவில் ராவணனை மையமாக வைத்து கொண்டாடப்படும் தீபாவளி. தென்னிந்தியாவில் நரகாசுரனை அழித்ததால் கொண்டாடப்படும் பண்டிகையாக தீபாவளி விளங்கினாலும் வட மாநிலங்களில் ராவணனை மையமாக வைத்து தீபாவளி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. சீதா பிராட்டியை கடத்தி சென்ற ராவணனை வதம் செய்துவிட்டு மிதிலைக்கு வந்த ராமரின் வெற்றியை கொண்டாடும் விதமாக வட மாநிலங்களில் தீபாவளி கொண்டாடப்படுகிறது. வால்மீகி ராமாயணத்தில் முதன் முதலாக தீபாவளி பற்றிய குறிப்புகள் உள்ளன. அதிசய தீபாவளி. தீபாவளி பண்டிகையை இந்து சமயத்தை சார்ந்த பல்வேறு மதங்களான சமண, சீக்கிய மதத்தினரும் வேறு காரணங்களுக்காக கொண்டாடுகின்றனர். தீபாவளி என்றாலே அது ஐப்பசி மாதம்தான் வரும். ஆனால் சில ஆண்டுகளில் அபூர்வமாக புரட்டாசி மாதமே வந்ததுண்டு. 1944, 1952, 1900 ஆண்டுகளில் புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி தீபாவளி வந்தது. சீக்கியர்களின் தீபாவளி 1577இல் இத்தினத்தில் தங்க கோயில் கட்டுமான பணிகள் துவங்கியதையே சீக்கியர்கள் இந்நாளில் கொண்டாடுகிறார்கள். சமணர்களின் தீபாவளி. சமணர்களின் தீபாவளி சமணர்கள் மகாவீரர் முக்தியடைந்த புனித தினத்தை நினைவுபடுத்தும் நாளே தீபாவளி. தீபாவளி பண்டிகை பற்றிய சில சுவாரஸ்யமான தகவல்கள்.
வத்ஸ்யாயனர் எழுதிய நூலில் யட்சராத்திரி என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று இரவில் கொண்டாடப்படுகிறது. இதை சுகராத்திரி என்றும் சொல்வதுண்டு. விஷ்ணு புராணத்தில் தீபாவளி என்று விடியற்காலையில் நீராடி மகாலட்சுமியை பூஜை செய்து தீபங்களை வீட்டில் பல இடங்களில் வைத்தால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிபி 1117 வாழ்ந்த சாளுக்கிய திருபுவன மன்னன் ஆண்டுதோறும் சத்யாயர் என்ற அறிஞருக்கு தீபாவளி பரிசு வழங்கியதாக கன்னடத்தில் எழுதப்பட்ட கல்வெட்டு ஒன்று கூறுகிறது. கிபி 1250 எழுதப்பட்ட லீலாவதி என்ற மராத்தி நூலில் தீபாவளி அன்று எண்ணெய் தேய்த்து நீராடுவதை பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. அனைத்து நீர்நிலைகளிலும் கங்கை வாசம் செய்யும் நாள் தீபாவளி அன்று அனைவரும் அதிகாலையில் எழுவர். இல்லத்தின் மூத்த உறுப்பினர் ஒவ்வொருவரின் காலிலும் நலங்கிட்டு மகிழ்வர். தீபாவளி அன்று வெந்நீரில் குளிக்க வேண்டும். வெந்நீரில் கங்கை இருப்பதாக நம்பிக்கை. கங்கை நம் பாவங்களை போக்குவாள். தீபாவளி அன்று நல்லெண்ணெயில் ஓமம் மற்றும் மிளகு போட்டு காய்ச்சி எடுக்கப்பட்ட எண்ணெய் தேய்த்துதான் குளிக்க வேண்டும். தீபாவளி அன்று நீராடுவதை மட்டும் புனித நீராடல் என்று சொல்வதற்கு காரணம், அன்றைய தினம் அதிகாலையில் எல்லா இடங்களிலும் தண்ணீரில் கங்கையும் எண்ணெயில் லட்சுமியும் மரப்பில் சரஸ்வதியும் குங்குமத்தில் கௌரியும் சந்தனத்தில் பூமாதேவியும் புத்தாடைகளில் மகாவிஷ்ணுவும் வசிப்பதாக கருதப்படுவதே ஆகும். அந்த நீராடலை தான் கங்கா ஸ்நானம் என்று கூறுகிறார்கள். அன்றைய தினம் எல்லா நதிகள், ஏரிகள், குளங்கள், கிணறுகளிலும் நீர்நிலைகளிலும் கங்காதேவி வியாபித்திருப்பதாக ஐதீகம். எனவே இந்த தீபாவளி திருநாளின் சிறப்புகளை அறிந்து நாமும் மகிழ்ச்சியுடன் குடும்பத்துடன் கொண்டாடி இறையருளை பெற்று உடல் அளவிலும் மன அளவிலும் புத்துணர்ச்சியுடன் வாழ்வோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.